வணக்கம். தமிழால் இணைந்தோம், தமிழால் வளர்ந்தோம். நான் உங்கள் Tamil Tholan. இப்போ இன்னைக்கு நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்ணை கர்ப்பமாக்கினால் ரூபாய் ஐந்து லட்சம். என்னடா இது, நல்ல வேலையாக இருக்க, சூப்பரான வேலையாக இருக்க அப்படின்னு சொல்லி உடனே நிறைய பேர் அப்படியே கிளம்பிடாதீங்க. அதில் தான் ஒரு விஷயமே ஒளிஞ்சிருக்குது அப்படின்ன மாதிரி அதை பற்றி தான் பேச போகிறோம். அந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்மளுடைய இந்திய நாட்டில் அதுவும் நடந்திருக்குது. என்ன அப்படிங்கிறத டீட்டெயிலாக பேசலாம். ஸோ அதெல்லாம் பேசுகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனல் Tamil Tholan சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக பெல் பட்டனை அமுக்குங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஓகே, பெண்ணை கர்ப்பமாக்கினால் ரூபாய் ஐந்து லட்சம். அதுவும் சும்மா அஞ்சு லட்சம்லாம் கிடையாது. அஞ்சு லட்சத்துலேருந்து இஷ்டம் போல் பதிமூணு லட்ச ரூபா வரைக்கும் சம்பளம் அப்படின்ன மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட். அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயமாக ஒருத்தர் ஃபேஸ்புக் பார்த்துட்டு இருக்காரு. அந்த ஃபேஸ்புக்கில் வந்து அகில இந்திய கர்ப்ப சேவை அப்படின்னு சொல்லி அந்த இதை பார்க்குறாரு. பரவாயில்லையே, இது நல்ல வேலையாக இருக்க அப்படின்னு சொல்லி அந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை பார்த்துட்டு உடனே அவர் வந்து ஒரு பார்த்து முடித்து ஒரு வீடியோ பார்த்துருக்கிறாரு. அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோ அதை பார்த்த உடனே மும்பையிலேருந்து ஒருத்தங்க கால் பண்ணி இந்த மாதிரி வேலை நீங்கள் ரெடியா அப்படின்ற உடனே எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபா நீங்கள் கட்டணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க, ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீ. இவரும் உடனே ஒரு எழுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாயை கட்டியிருக்காரு. கட்டின உடனே அதுக்குண்டான ரிசிப்ட் இந்தாங்க வச்சுக்கோங்க, நீங்கள் எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கட்டியிருக்கீங்க சூப்பர் அப்படின்னு சொல்லி ரிசிப்டெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. ரிசிப்ட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா கட்டினா மட்டும் இல்லை, அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டெபாசிட் பணம் கட்டணும் அப்படின்னு பார்த்து டெபாசிட் பணம் ஒரு நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும். நீங்கள் நாலாயிரத்தி ஐநூறுரூவா கட்டினீங்கன்னா நாங்கள் வந்து இந்த பெண்களுடைய ஃபோட்டோவெல்லாம் அனுப்புவோம் அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட டீட்டெயிலெலாம் வாங்கிட்டு பெண்களுடைய ஃபோட்டோ ஒரு ஆறு ஒரு ஏழு எட்டு பொண்ணுங்களோட ஃபோட்டோவெல்லாம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அப்படியே அனுப்பிச்சு அந்த ஃபோட்டோவை வந்து பார்த்திங்கன்னா விளம்பரத்தில் வந்து இந்த ஃபாரினர்லாம் வந்து குழந்தைய கையில் வச்சுருக்கிற மாதிரிலாம் ஃபோட்டோவெல்லாம் போட்டு பக்காவாக பயங்கரமாக இது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி குழந்தை இல்லாத பெண்களுக்கு நீங்கள் கர்ப்பமாக்கினால் உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா கிடைக்கும். அவரும் உடனே நம்பிட்டார். உங்களுக்கு வந்து நாங்கள் வந்து பொண்ணுங்களை அனுப்பிச்சிருக்கோம், நீங்கள் எந்த பெண்ணோட இருக்கணும் அப்படிங்கிறத நீங்கள் சொல்லுங்கள், அதுக்கப்புறம் நாங்கள் வந்து உங்களுக்கு வந்து உங்கள் ஊர்லேயே வந்து ஹோட்டலில் ரூம் எடுத்து தருவோம், நீங்கள் இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மேற்கொண்டு இதுக்கு வந்து ஜிஎஸ்டி கட்டணம் வேறு கட்டணும் அப்படின்ட்டுருக்காங்க. இப்படி அந்த அந்தான்னு டோட்டல்லாம் போட்டால் ஒரு பதினாறாயிரம் ரூபா கட்டாகிறதுக்கு சொல்லியிருக்கிறாங்க.
இவரும் நம்பி சரி ஓகே அப்படின்னு சொல்லி கட்டிட்டார். கடைசி பார்த்தா ஏமாற்றிட்டாங்க. இப்படி ஒருத்தர் ஏமாந்தா பரவாயில்ல, Bihar அப்படிங்கிற அந்த மாநிலத்தில் நவாடா அப்படிங்கிற மாவட்டத்தில் நூற்றுக்கும் மேற்பட்டர பேர் மேற்பட்டவர்களை இந்த மாதிரி ஏமாற்றிருக்கிறாங்க அப்படின்னா உண்மையிலே நம்பவே முடியல. அதாவது நம்ம மக்களை எப்படிலாம் ஏமாற்றணுமோ, இதனால் பாதி பேர் வந்து வெளியில் வந்து சொல்லவும் இல்லை, அவமானம் அவமானமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால அவங்களும் அதை சொல்ல விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் எப்படி விவரம் தெரிய வருதுன்னா, இதை மாதிரி போய் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணும்போது தான் போலீஸ் வந்து Cybercrime போலீஸில் வந்து கல்யாண் ஆனந்த் அப்படிங்கிற ஒரு வந்து கமிஷனர் அவர் தான் வந்து அதுக்கப்புறம் இந்த விஷயத்தை இது பண்ணுறாரு. இந்த நெட்வொர்க்கை வந்து கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்சி அதில் வந்து ஒரு எட்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு ஒம்பது மொபைல் ஃபோனை சீஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு பிரிண்டரை சீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னும் அந்த நெட்வொர்க்கில் இருக்கக்கூடிய ஒரு பதினெட்டு பேரை வந்து தேடிக்கிட்டு இருக்கிறாங்க. இது காணாதுன்னு இவங்க நூறு பேருக்கு மேலே ஏமாற்றிருக்கிறாங்க பாருங்கள். அதுவும் சும்மா கிடையாது, ஒரு ஒரு வருஷமாக ஒரு வருட காலமாக இந்த நெட்வொர்க்கை வச்சு ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆள் வந்து இந்த திருமண அலங்காரம் டெக்கரேஷன் அந்த மாதிரி இடத்துல வேலை பார்க்குற ஒருத்தர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தில் மாட்டியிருக்காரு. உடனே அவரை வந்து போய் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணால் நானும் ஒரு எண்ணூறுரூவாயை இழந்துட்டேன், ஆனால் என்ன அப்படிங்கிறது மேற்கொண்டு தகவல்களெல்லாம் என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. இந்த மாதிரி விஷயம் அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அவங்களும் வந்து உடனே Pregnant ஆக்குனா அஞ்சு லட்சத்துலேருந்து எட்டு லட்சம் வரை கிடைக்கும், அவங்க வந்து பதிமூணு லட்ச ரூபா வரை கொடுப்பாங்க, ப பரிசு பொருள்லாம் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரிலாம் ஏமாற்றிருக்கிறாங்க. அதை விட காமெடி என்னென்னா, இந்த எழுநூற்றி தொண்ணூற்றொம்பது ரூபா டெபாசிட் பணம் இதெல்லாம் அனுப்பிச்சோன்னே பேபி பெர்த் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட்டெல்லாம் போட்டு பக்காவாக கையெழுத்தெல்லாம் போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. அது போக வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு போலி சான்றிதழ் ரெடி பண்ணியிருக்காங்க. அது போக வந்து கற்ப சரிபார்ப்பு படிவம் அப்படின்னு சொல்லி ஒரு படிவம், ஒரு ஃபார்ம் வேறு, அந்த மாதிரி ஒரு ஃபார்ம் வேறு அனுப்பிச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரிலாம் அனுப்பிச்சு நிறைய பேரை ஏமாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் நம்மளுடைய இந்தியாவில் இந்த Bihar மாநிலத்தில் இந்த மாதிரி ஏமாற்றிருக்கிறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அதுவும் பக்காவான ரசீது எல்லாமே கொடுத்துருக்குறாங்க. இதில் அந்த மாட்டிக்கிட்டவர் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் தொந்தரவு பண்ணி இவங்க வந்து நாங்கள் வேறு மாதிரிலாம் இது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டி இருக்கிறாங்க. அதில் வந்து ஒரு பெண்ணே வந்து கால் பண்ணி இவங்ககிட்ட பணம் வாங்கிட்டு ஏமாற்றிருக்கிறாங்க. அந்த பெண்ணும் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய வருது அந்த நெட்வொர்க்கில். இந்த மாதிரி வந்து பயங்கரமான ஒவ்வொரு விஷயத்தையும் புதுசு புதுசாக டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக நம்ம ஆளுங்க வந்து என்ன வேணாலும் ஏமாத்துறதுக்கு தயாராக இருக்கிறாங்கப்பா அப்படிங்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டான ஏமாற்று பேர் வழிகளில் பேர் வழிகள் கிளம்பி இருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கொஞ்சம் சபல புத்தியோ இல்லை ஒரு மாதிரி இருக்கிறவங்க வந்து இந்த மாதிரி விஷயத்தில் போய் காசை இழந்துருவாங்க. ஸோ அதனால் கவனமாக இருக்க வேண்டும், மோசடிகளை நம்பாதீர்கள் அப்படின்னு கூறிக்கொண்டு இந்த காணொலியை நிறைவு பண்ணுதேன். இது வந்து கொஞ்சம் கொடுக்கறதுக்கு ஒரு மாதிரி தான் இருக்குது. இருந்தாலும் இப்படியும் ஒரு மோசடி நடக்குதா நம்ம நாட்டில், வித்தியாசமாக ஏமாத்துறான் பாருங்க அப்படின்ன மாதிரி இருக்குது. இந்த மாதிரி காணொலி இந்த மாதிரி தெரியாதவங்களுக்கு இந்த மாதிரி எல்லாம் நடந்திருக்குப்பா நம்ம நாட்டில் அப்படிங்கிறது ஒரு ரெக்கார்டாக இருக்கட்டும் அப்படிங்கிறதுக்காகவாது இந்த காணொலி. ஸோ எல்லாருக்கும் வந்து இதை தெரியப்படுத்துங்க. மிக்க நன்றி. உங்கள் Tamil Tholan.